இது ஒன்று இது பத்து இது நூறு இது ஆயிரம் இது பத்தாயிரம் இது லட்சம் இது பத்து லட்சம் இது கோடி இதுவரைதான் உங்களுக்கு தெரியும் இனி வருகின்ற அடுத்தடுத்த ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு பெயரை வைத்திருக்கிறான் தமிழர் இது அற்புதம் இது நிகற்புதம் இது கும்பம் இது கணம் இது கற்பம் இது நிகர்ப்பம் இது பதுமம் இது சங்கம் இது வெள்ளம் இது அந்நியம் இது அர்த்தம் இது பரார்த்தம் இது பூரியம் இது கோடி கோடி முக்கோடி எனப்படும் பிரம்ம பிரம்மகற்பம் இவ்வாறு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பெயரை வைத்தவன் தமிழன் இது மட்டுமல்ல ஒன்றிற்கு கீழ் உள்ள இறங்குமுக எண்ணுக்கும் பெயர் வைத்திருக்கிறான் தமிழன் கேட்டால் ஆச்சரியத்தில் உறைந்து போய்விடுவீர்கள் இது ஒன்று இது முக்கால் இது அரைக்கால் இது கால் இதுவரை அனைவருக்கும் தெரியும் இனி கேளுங்கள் இது நாளுமா இது மூன்று வீசம் இது மூன்று மா இது அரைக்கால் இது எருமா இது மாகாணி இது ஒருமா இது முக்கால் வீசம் இது முக்காணி இது அரை வீசம் இது அரைமா இது கால் வீசம் இது காணி இது அரைக்காணி முந்திரி இது அரைக்காணி இது முந்திரி இது கீழ் முந்திரி இது இம்மி இது மும்மி இது இன்று நானோ எனப்படும் அணு அணுவுக்கும் கீழே அளந்துள்ளான் தமிழன் இது குணம் இது பந்தம் இது பாகம் இது விந்தம் இது நாகவிந்தம் இது சிந்தை இது கதிர்முனை இது குரல் படி, இது வெள்ளம் இது நுண்மணல் இது தேர்வு